இந்த கேலண்டர்ல எல்லாம் இந்த மாதிரி பிரதமை, திதியை, அஷ்டமி, நவமி அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் என்னன்னு இப்ப பாத்திரலாம். ஒன்றும் இல்லை, சமஸ்கிருதத்துல ஒன்று ரெண்டு மூணுன்னு எழுதியிருக்காங்க. நமக்கு இப்ப சமஸ்கிருதம் தெரியாதுங்கிறங்காட்டி ஹிந்தியை வச்சு இதை எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஓகேங்களா? பத்துனா நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்சதை வச்சு தெரியாததை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். பத்துனா தசம், அது நமக்கு தெரியும். ஒன்பதுன்னா நவம், அதுவும் நவதானியங்கள் நமக்கு தெரியும். அஷ்டலட்சுமி, ஸோ அஷ்டம்னா எட்டு, அதுவும் நமக்கு தெரியும். சப்தங்கள் வந்து ஏழு, அதுவும் நமக்கு தெரியும். பஞ்சம், பஞ் பஞ்சுனாலே அஞ்சு, அதுவும் நமக்கு தெரியும். ஸோ இப்போ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பிரதமர் அப்படின்னா முதல்வர் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒன்று அப்படிங்கிறத மீன் பண்ணும். ஸோ அதனால இது வந்து பிரதமை ஒன்று. இது வந்து தோ, ஹிந்தியில தோ, சமஸ்கிருதத்துல இந்த துதி து அப்படின்னு வரும், அது துதியை. திருதியை, த்ரீனா மூணு, திருதியை. சார்னா சதுர்த்தி, சாருங்கன்னு ஹிந்தியில சொல்லுவாங்க, அதைத்தான் சமஸ்கிருதத்துல சதுர்த்தி அப்படிங்கிறாங்க. பத்து வரைக்கும் வந்துச்சுன்னா தசமி. பதினொன்னு அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம். அப்படின்னா ஏக்குனா ஒன்னு, தசினா பத்து, ஏக் ஆ தசி அப்படின்னா பதினொன்னு. தோ அப்படின்னு சொல்றோம், தோ அப்படின்னா ரெண்டுன்னு அர்த்தம். துவா, அது சமஸ்கிருதத்துல துவா தசி பன்னெண்டு, த்ரியோ தசி பதிமூணு, சதுர்த்தி வழக்கம் போல சதுர்த்தசி பதினான்கு. பதினஞ்சாவது நாள் அமாவாசையோ பௌர்ணமியோ வந்துடும். அமாவாசையிலிருந்து மீண்டும் ஒன்னுல இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா வளர்பிறை, பௌர்ணமியிலிருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அது வந்து தேய்பிறை. அவ்வளவுதான், தெரிஞ்சுக்குங்க, தெரியப்படுத்த.